ஹலோ வியூவர்ஸ், டுடே நம்ம சேனலில் ஒரு ப்ரீமியமான gatedcommunity சைட்டை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் கொண்டலாம்பட்டியும் சீலநாயக்கன்பட்டியும் ஒரு சென்டரான லொக்கேஷனில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் இது லொக்கேட் ஆயிருக்கு. இதோட சிறப்பம்சங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்காவான gatedcommunity சைட்டு, கிராண்டான ஒரு என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு, பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்காங்க. 33 அடி மெயின் ரோடு. சைட்டோட ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட் வரைக்கும் இந்த மெயின் ரோடு தான். 33 அடி நல்லா அகலமான தார் சாலை, குவாலிட்டியான ரோடு. ரோடோட ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரங்கள் வச்சு கொடுத்துருவோம். சோலார் ஸ்ட்ரீட் லைட்டும் உங்களுக்கு ரோடோட ரைட் சைடில் வந்துடும். ட்ரைனேஜ் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் கான்க்ரீட்டில் குவாலிட்டியான ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் எல்லாமே க்ளோஸ்டாக வந்துடும். இந்த சைட் நம்ம கம்பெனியோட ஓன் சைட்டு தான். இதை நீங்கள் டைரெக்டாக நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யாருக்கும் எந்த விதமான கமிஷனும் நீங்கள் தர தேவையில்ல. இந்த சைட்லேருந்து சேலம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கால் மணி நேரம் ட்ராவலாக நம்மளால் போயிட முடியும். சீலநாயக்கன்பட்டி பைபாஸுங்கிறது எல்லா பைபாஸுக்கும் சென்ட்ரான ஒரு location. Attur bypass, Bangalore bypass, Coimbatore bypass, எங்கே வேணாலும் நம்ம பைபாஸ்லேருந்து போய்க்கலாம். ஸோ நமக்கு ஆக்சசிபிலிட்டிக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த சைட்டை பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்க சைட்டை நேரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி சைட் விசிட் புக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் டிசிஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you.